நீங்கள் பார்த்துட்ருக்க கோவில் சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு தான்தோன்றீஸ்வரர் திருக்கோயிலுங்க. இந்த கோவில் சோழர்களால் எழுப்பப்பட்டதுன்னு புராணங்கள் சொல்லுது. இந்த கோவில் சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே உள்ள பேளூரில் உள்ளதுங்க. சேலத்திலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலும் வாழப்பாடியிலிருந்து 6 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த ஆலயம் உள்ளது. தல வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த பகுதியில் மிளகு வியாபாரம் செஞ்சிட்டு இருந்த மாணிக்க செட்டியார் அவரது மிளகு வியாபாரத்துக்காக தினமும் மிளகு மூட்டைகளை ஒரு மாட்டு வண்டியில் ஏற்றிக்கிட்டு சந்தையில் போய் விற்றுட்டு வந்திருக்காருங்க. ஒரு நாள் களைப்பாக இருந்ததுனால ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில் ஓய்வு எடுத்திருக்காரு. அப்போது சமையல் செய்ய சுண்டைக்காயை ஒரு கல்லில் வச்சு நறுக்கியிருக்காரு. அப்போ திடீர்னு ஒரு குரலானது அவர் கேட்குதுங்க. எனக்கு கல்லடிப்பட்டு தலைவலிக்குது, உன் மிளகு அரைச்சி பத்து போடுன்னு ஒரு குரல் ஒலிச்சிருக்கு. மனிதர்களே இல்லாத இடத்துல குரல் மட்டும் வருவதை கேட்டு பயந்த அந்த வியாபாரி பயத்தில் என்கிட்ட மிளகு இல்லை, உளுந்து தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. சொல்லிவிட்டு வீட்டுக்கும் திரும்பியிருக்காரு. வீட்டுக்கு வந்ததும் அந்த மிளகு மூட்டைகளை திறந்து பார்த்தா ரொம்பவே அதிர்ச்சி அடைந்திருக்காரு. மிளகு முழுவதும் உளுந்தாக மாறி இருந்திருக்குங்க. அதிர்ச்சி அடைந்த அந்த வியாபாரி மீண்டும் அந்த குரல் ஒலித்த இடத்திற்கே போயிருக்காரு. அப்போ மறுபடியும் அந்த குரல் ஒலிச்சிருக்கு. நீ சுண்டைக்காய் நறுக்கிய இடத்துலேருந்து ஒரு பிடி மண்ணை எடுத்து உளுந்தின் மீது தூவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாணிக்க செட்டியாரும் அதுபடியே செஞ்சுருக்காரு. அந்த மண்ணை எடுத்து உளுந்து மேலே அந்த மண்ணை தூவிய உடனே மறுபடியும் மிளகாவே மாறி இருக்குங்க. இதுக்கு பிறகு தான் அந்த வியாபாரி தான் சுண்டைக்காய் நறுக்கிய கல்லை உத்து பார்த்துருக்காருங்க. அது ஒரு சுயம்பு வடிவான லிங்கன்னு அவருக்கு தெரிய வந்திருக்கு. இதன் காரணமாக தான் அந்த மிளகு செட்டியார் இந்த கோயிலை கட்டியதாக ஒரு வரலாறு கூறுகுதுங்க. இன்றளவும் அந்த மலையில் உள்ள மண் பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த திருத்தலத்தின் பிரார்த்தனைகள் பார்த்தீங்கன்னா, சங்கடகர சதுர்த்தி அன்று இங்குள்ள கல்யாண விநாயகருக்கு அருகம்புல் அல்லது வெள்ளெருக்கு மாலை சூட்டி வழிபட்டு வந்தால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது பக்தர்கள் நம்பிக்கையாக இருக்குங்க. மேலும் மனமுருகி வேண்டிக் கொண்டால் கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம் கைகூடுகின்றன. இத்திருத்தலத்தில் இறைவனை வணங்கினால் கல்வி, செல்வம், பதவி உயர்வு என கிடைக்கும்னு பக்தர்களால் நம்பப்படுகிறதுங்க. சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சிவன் சூரிய ஒளிபடாத லிங்கமாக அருள்பாலிக்கிறார். ஒவ்வொரு வருடமும் சித்திரை 3ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை சுவாமி மீது சூரிய ஒளிபடுவது மிகவும் சிறப்புங்க. இங்கு 3 சூலாயுதம் போல் சுவாமி அம்பாள் இருவரும் சேர்ந்து இருப்பது மிகவும் சிறப்புங்க. மா, பலா, இலுப்பை மரங்கள் மூன்றும் ஒரு மரமாக இருப்பது இத்தலத்தின் அதிசயமாக கருதப்படுகிறதுங்க. இந்த மரமே இங்கே தலைவிருட்சமாக இருக்குங்க. இந்த ஆலயத்தில் முன்பகுதியில் உள்ள 16ஆம் கால் மண்டபத்தில் யாழி, குதிரை வீரன் சிற்பங்கள் கலை நுணுக்கத்துடன் ரொம்பவே அழகாக செதுக்கியிருக்காங்க.